சோசியல் மீடியா நண்பர்கள் அனைவருக்குமே காலை வணக்கம். நிறைய நண்பர்கள் என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரோ நீங்கள் மெமிக்ரி ஆர்டிஸ்ட் தானே, நீங்கள் மெமிக்ரி பண்ணி வீடியோ போடுங்க, காமெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக அந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து வரும். ஸோ அதில் ஒரு நண்பர் வந்து சூர்யா வாய்ஸ் வந்து பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சூர்யாவை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு சூர்யா வாய்ஸ் பேசி. சூர்யா வாய்ஸ்னு கிடையாது, நிறைய வாய்ஸுகள்லாம் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால் நல்லா வாய்ஸ் வரும். இருந்தாலும் அந்த நண்பருக்காக நான் பண்ணி காட்டுறேன். இந்த வாய்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா வைங்களேன், நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு. அப்புறம் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணலன்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுங்க நண்பா. அப்போ தான் நீங்கள் போடுற மெசேஜ் எனக்கு வந்து சேரும். ஸோ நம்ம வந்து சூர்யா சார் வாய்ஸ் மாரி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு சூர்யா வாய்ஸ் பேசி. நண்பர் வந்து இந்த சூர்யா வாய்ஸ் மாதிரி பேசி காட்டுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவருக்காக நான் பேசுறேன். ரொம்ப அழுக்கா இருக்கு இந்த சென்னை வந்து மழை பெஞ்சா ரொம்ப அழுக்கா இருக்கு. எங்க பார்த்தாலும் தண்ணியா இருக்கு, தண்ணி தேங்கி இருக்கு. இந்த மழை பெஞ்ச தண்ணியெல்லாம் அகற்றணும்னா நம்ம எல்லாரும் ஒண்ணு சேரணும். அதனால உங்க வீட்டுல இருக்கிற பாத்திரம், குண்டா இதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நம்ம தேங்கி இருக்கிற தண்ணிய கொஞ்சம் கொஞ்சமா போட்டு கடல்ல ஊத்திடலாம். சென்னை வந்து சுத்தமாயிடும். செஞ்சிடலாமா? அப்படி பாத்திரம் இல்லாதவங்க பக்கத்து கடையிலயோ இல்ல பக்கத்து வீட்டுல எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த மழைக்கு நம்ம ரெடியா இருப்போம். கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Thank you.